ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வீடுங்களுக்கு பக்கத்தில் வந்து லேண்ட் வேணும்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு சேல்ஸுக்கும் இருக்குங்க. இதோட ரேட் வந்து செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் வருங்க. இப்போ இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ரெண்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாகவும் பிரித்து தரலாம், இல்லை ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படியே சேர்த்து எடுத்துக்கலாங்க. அங்கே ஒரு கல் இருக்குது, இங்கே ஒரு மஞ்சள் கல் இருக்குது. ஸோ இதுலேருந்து இங்கே ஒரு இது இருக்குங்க. இதுதான் பவுண்ட்ரி. இதில் உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. லேண்டு வேணாலும் லேண்டாக வாங்கிக்கலாம், இல்லை வீடு வேணாலும் வீடாகவும் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது வந்து kundrathur பக்கத்தில் எவரெஸ்ட் கார்டன்ற ஏரியாவில் இந்த சைட் இருக்குது. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக ரெண்டாக வந்து பிரித்து தருவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து.